அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ வந்து இது என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் விவரத்தை சொல்ல போகிறேன். இது எல்லாரும் நீங்கள் இட்லின்னு தானே நினச்சிருப்பீங்க. இல்லை, உங்களுக்கு எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இதை எடுத்துக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இட்லி மாதிரி தெரியுதா? ஆனால் கலர் எப்படி இருக்குது? லைட்டாக ப்ளூ கலர் மாதிரி தெரியுதா? ஆனால் இது வந்து இட்லி கிடையாது, ஆப்பம் மாவுல இட்லி. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வண்டப்பம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து குருமா ஐட்டம் வச்சு சாப்பிட்லாம், நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட். ஆப்ப மாவில் இட்லி ஊற்றிருக்கிறேன் பாருங்கள், நல்லா வெந்துடும். அது வந்து நல்லா ஜீர்ணிக்கும், பிள்ளைங்களுக்கும் ஊட்டலாம். நான் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நல்லா ஹீட்டாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட் ஆச்சரியமாக இருக்கா ஆப்ப மாவில் இட்லி ஊற்றிருக்கோன்னு? இந்த மாதிரி நீங்களும் வேறு டிஃப்ரென்ஸாக செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட், நல்லா இருக்கும். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட். இங்கே பாருங்க.